ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
விடியா மூஞ்சில காரி துப்புறதுக்காக ஊரே ஒண்ணு சேர்த்து நினைச்சு சந்தோஷப்படியா.
என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
பொம்பளை சொக்கு கேக்குதாப்பா, பொம்பளை சொக்கு கேங்ஸ்டர்.
பாருங்கண்ணே, இத்தனை வசனத்துல அது பதிச்சிருக்கு பத்தியெல்லாம் அவருக்கு. இதெல்லாம் அவன் பார்த்தானா அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க?
காடு வா வாங்குது, வீடு போங்குது. இந்த வயசுல உனக்கு பொண்ணாடா.
சீமானை ஏன் தொட பயப்படுறீங்க? தொட்டு பாருங்க. இந்த விஜயலட்சுமி வழக்குல சீமானை கைது பண்ணி பாருங்க. நான் சவால் விடுறேன், நீ கைது பண்ணி பாரு.
அடிக்கடி கிராஸ் பண்ணிக்கிட்டு இருக்க நீ தள்ளிடுறா.
தலைவரே, உங்க புகழை கெடுக்கிறதுக்குன்னே இவன் பிறந்திருக்கான்.
கைது பண்ணி பாருங்க, நான் சவால் விடுறேன், நீ கைது பண்ணி பாரு.
அவ்வளவு வெறி மாப்பிளைக்கு.
எல்லாம் உங்களுக்காக தான் மாமா.
இவங்க சொல்ற மாதிரி காதலிச்சு சுத்தி அந்த பேருந்து நிலையத்திலையும் கல்லூரி வளாகத்திலையும் போய் நின்று
தர்மம் இல்லதான், தப்புதான்.
கூலினா என்ன அர்த்தம்? இருங்க, கூலினா என்ன? உங்க வீட்டுல வந்து கையெட்டி நிக்கிறானா நானு? கூலி.
ஆமா, பின்ன டொக்கோமா கம்பெனி ஓனரா நீ?
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
இப்பதான் ஏன் தெரியுது உனக்கு வாயில வாசு சரியில்லை.
ஆமா, போடி வேலைய.
நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
பேர் என்ன வைப்பீங்க சொல்லுங்க. அப்புறம் என்னைய நீங்க எல்லாம் சேர்ந்து பாலியல் குற்றவாளின்னு சொல்றது காரணம் ஒரு பாலியல் தொழிலாளிக்காக.
வெக்கமா இல்ல? சுத்தமா இல்ல.
விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம்.
என்ன ஒரு விரிவாக்கம், என்ன ஒரு தெளிவுரை!
இவ்வளவு சீக்கிரமா புரிஞ்சுக்கிட்டீங்களா?
நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க.
சொல்லி தொலைவேண்டா.
அதிகபட்சம் அவ வச்ச கோரிக்கை என்ன? எங்க அண்ணன்ட்ட போய் எங்க மூத்தோட்ட இறந்து போயிட்டாரு, மாசம் 30-30,000 கொடுத்து என்னை மெயின்டைன் பண்ணிக்க சொல்லு. இந்த வார்த்தை பப்பாட்டி வச்சுட்டு எங்க அப்பா கேட்டார். எங்க அப்பா பாரதி, டேய் என்னதான்டா மைனா அவளுக்கு அப்படின்னு. ஒண்ணு இல்ல, 30-30,000 கொடுத்தா அவளை என்னை வச்சுக்கிற சொல்றா.
விளையாட்டா என்ன பலி கொடுக்க பார்த்தேனா?
திரு சீமான் அவர்கள் தன்னுடைய வாயாலேயே தன்னை கெடுத்துக் கொண்டிருக்கிறார் என்பதற்கு அவருடைய ஏராளமான ஊடக பேட்டிகள், அவருடைய மேடை பேச்சுக்கள் எல்லாமே உதாரணம்.
ஊர் கிணறுலாம் வத்தி போகுது, இவன் வாய் மட்டும் வத்த மாட்டேங்குது.
இது எப்படி மாத்துவாய் சீமான்? மாத்துவேன்.
நான் சவால் விட்டது போது நான் சங்கட்ட போடுறது போது அந்த வார்த்தையை நான் வாபஸ் வாங்கிக்கிறேன்.
சென்னை வளசரவாக்கம் காவல் நிலையத்தில் நாதக ஒருங்கிணைப்பாளர் சீமான் இன்று மாலை 6 மணிக்கு ஆஜராகிறார்.
இப்போ உனக்கு என்ன வேணும்? எனக்கு விளக்கம் சொல்லணும்.
சொல்லப்படுது. முடிஞ்சா செய்யறத செஞ்சுக்கோங்க அப்படின்னு நேற்று பேசியிருந்தார். இன்று ஆஜராவார் அப்படின்னு சொல்லப்படுது. என்ன நடந்தது?
இவனை முதல்ல அரசு உள்ள போடு. பெரிய
வளசரவாக்கம் காவல் நிலையம் சார்பில் நேற்று அளிக்கப்பட்டிருந்த சம்மனுக்கு நான் ஆஜராக மாட்டேன், முடிந்தால் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று நேற்று வீராவேசம் பேசிய சம்மான்.
அடிக்கிற அடியில அந்த ரெண்டு கோணக்காலும் தனித்தனியா பிஞ்சு புளிய மரத்துல போய் தொங்க போகுது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்க.